ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளாலும் வள்ளல் பெருமானின் திருவருளாலும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்பக் குழைவு ஏழாவது பாடலில் ஓவாது உண்டு படுத்து உறங்கி உணர்ந்து விழித்து கதை பேசி உடம்பு நோவாது உளவடக்காது ஓஹோ நோன்பு கும்பிட்டே சாகாவரமும் சித்தியெல்லாம் தலைத்த நிலையும் சன்மார்க்க சங்க மதிப்பும் பெற்றேன். என் சதுர்தான் பெரிது சரித்திரத்தை ஆஹா நினைக்கல் அதிசயமே. என் அப்பா என் அரசே அமுதே என் ஆவிக்கு இனிய துணையே என் அன்பே என் அறிவே அருஜோதி தேவா இது நின் செயலே. நினை நினைக்கும் தோறும் எனது சிந்தை கனிந்து உருகி தெல்லார் அமுதம் ஆனதுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சென்ற பதிவின் தொடர்ச்சி. என் சதுர்தான் பெரிதே, என்னுடைய திறமைதான் பெரிதே. ஆ என் வாழ்க்கை வரலாற்றை நினைக்கும் போதே மிகவும் வியப்பாக உள்ளது. என் அப்பா பரமாசுபவர், எல்லாம் உடையவர், பேரறிவு பெருஞ்சோதி. அவர் அனாதியாய் உள்ளார். அவரே ஆன்ம அணுவடிவாய் ஒளிக்குள் ஒளியாக சிறு ஒளியாக சிற்றறிவாக ஒன்றுமில்லாதவராய் இருள் படர்ந்து உள்ளார். அப்படி இருக்க நம் பெருமான் ஜீவ தயவால் இருளை நீக்கி ஒளியை பெற்று என் அம்மா அனாதியான வெளியில் காற்றும் அனாதி, இதைத்தான் அம்மா என்கின்றார். அதை கருதொடங்கி சாகா நிலை அடைந்தால் காற்று தேவையில்லை, இல்லாவிடில் அக்காற்றை ஜீவித்து வாழ்கிறோம். அமுதே ஜீவதயவால் பெறுகின்ற அமுதம் மரணமில்லா பெருவாழ்வை வழங்கக்கூடியது. இதனை நம் பெருமான் கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன் என்கின்றார். என் ஆவிக்கு இனிய துணையே, என்னையும் என் பொருளையும் என் ஆவியையும் தான் கொண்டு இங்கு என்பால் அன்பால் தன்னையும் தன் பொருளையும் தன்னாவியையும் கழித்து அளித்த தலைவன் எனவும், உள்ளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குருசிவ பதிய எனவும் உறுதிபட கூறுகிறார். மேலும் உரைநடை பகுதியில் நீ யாரெனில் நான் ஆன்ம சிற்றணு வடிவினன், இந்த இடத்துக்கு துணையானவன் இறைவன். நம்ம இங்கிருந்து தான் ஆதியாகிய ஆன்மானு அனாதியாகிய மாற்றமடைகிறது. என் அன்பே அறிவே அருட்ஜோதி தேவாய் இது நின் செயலே. அருட்ஜோதி என்பது கடவுள் அனாதி, காற்றும் அனாதி, ஆன்மா அனாதி, அறம் அனாதி. இறைவனிடத்தில் அருட்ஜோதி அருட்சக்தியும் அனாதியாய் உள்ளது. இந்த அருட்சக்தி என்பது அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல், அதாவது தயவு பேராற்றல். நாம் ஜீவகாருண்யம் செய்து நாம் ஆற்றல் பெற்றால் அந்த இறைவனின் பேராற்றல் இந்த ஆற்றலுடன் வந்து கலக்கும் பொழுது அது தயவு பேராற்றலாகிறது. ஆக நாம் சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். எண்ணத்தை செயல்பாடாக்கி இந்த செயல்பாடு அறிவுடன் பொருந்த வேண்டும். அப்போது ஆன்ம பிரகாசமடைந்து, அதாவது பிரகாசம் என்பது அறிவு, தெளிவு, ஞானம். நாம் ஐயா செய்த உயிர் கருணையால் ஞானத்தில் ஞானம் பெற்றுவிட்டார். இதனை அகவலிலே ஈரன் நிலையென இயம்பும் மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளை என்பார். ஆக இயம்பும் மேல்நிலையில் பூரண சுகமாய் ஜீவதயவால் பொருந்திவிட்டார். ஆக இறைவனின் அனாதியான அருட்சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடியது. பதினேழாம் நிலை அருள். அருள் என்பது கடவுள் தயவு. பதினெட்டாம் நிலை கடவுள் நிலை அருள். அதை நம் ஜீவகாருண்யத்தால் அடைந்து அம்மயம் ஆகி விட்டார். அதனை நாம் அறிய இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று அன்று தர்மசாலை நிறுவி மூன்று வேளையும் அன்னவிரயம் செய்து ஆற்றல் பெற்று கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகி உள்ளார். அதாவது மெய்யான பதினெட்டு நிலையை பொய்யான உடலில் உள்ள மெய்யான இறைவனை கண்டு கலந்து கனிந்து நாம் மேலேற வழிவகை காட்டியுள்ளார். என் அன்பே, நம் பெருமான் உலக உயிர்பால் அன்பு செய்யும் பொழுது இந்த அன்பு அருளாக மாறி, இந்த அருள் இன்பமாக மாறி, இந்த இன்பம் என் அன்பே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் மட்டும் அன்பு வைத்து பிறகு உயிர்கள்பால் தயவு புரிய புரிய எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அன்பெனும் பிடியுள் அந்த இறைவன் பெருமானுக்கு அகப்பட்டு விட்டான். இப்பொழுது பெருமானுடைய அறிவு அண்டாண்டம் கடந்து செல்கிறது. அதனால்தான் நாம் பெருமான் கூறுகிறார், அண்ட கோடி முழுதும் காணும் கண்கள் எய்தியே எல்லாவற்றையும் அறிவால் அறிவினில் ஓர் அறிவால் அறிந்து ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினையுங்கள், சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன். இது நீ வேறு மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ்ச்செல்லு வீதி எனவும் ஈ காதல் உடையவர்க்கு இருநிதி அளிக்கும் என்கின்றார். ஈ காதல் என்பது ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் இறைவனை அடையலாம் என்பது இப்போது, அதாவது பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு பின் தான் வெளியாகிறது. அதனால்தான் நின் செயலே என்கின்றார். மேற்படி கூறிய இறைவன் செயலை நினைக்குந்தோறும் நினைத்தால் போதும், தினசரி தீவ நினைத்தால் போதாது, தினசரி ஜீவதயவு புரியணும். அப்பொழுதுதான் ஆன்மா பிரகாசமடைந்து மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஓடி நிரம்பியதால் ஜீவ தயவால் பெற்ற தெளிவான அமுதம் உண்டு உண்டு மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய் புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என உறுதிப்பட கூறுகிறார். நீ வந்து கேட்டா கேளு, கேட்கலன்னா போ, கேட்கலன்னா மற்ற அறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரனால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாது. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவரல்லால் எட்டி நின்று தடுக்கவல்லை உலகில் இல்லை கண்டீர், இது என் மொழி சத்தியம் அப்படின்னு பெருமான் சொல்றாருன்னா அதில் எவ்வளோ பெரிய உண்மை இருக்கும் என்பதை புரிந்து நாம் அன்றாடம் நம் தரத்துக்கு தக்கவாறு ஜிவகாருண்யம் செய்ய செய்ய எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.